ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா பம்பாவாசா பந்தளதாசா பாப விநாசா.
துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு ஏற்கனவே போட்ட பதிவினுடைய மூணாம் பாகம்னு வச்சுக்கலாம். ஐயப்ப சுவாமிகளுக்காக பாகம் 1 பாகம் 2ன்னு 1 இயருக்கு முன்னாடி 2 பாகம் பதிவாயிருக்கு. நிச்சயமா அந்த பதிவை ஐயப்பமார்கள் பார்க்காதவங்க தயவு செய்து கண்டிப்பா அதை நீங்களும் பாருங்க. ஐயப்ப பக்தர்களுக்கு நீங்க பகிர்ந்தும் கொள்ளுங்கள். ஏன்னா அதுல சில விஷயங்கள்லாம் நல்லா பதிவுல சொல்லியிருக்க. அதனுடைய தொடர்ச்சியா இந்த மூணாவது பதிவை ஐயப்ப சாமி பக்தர்களுக்காக பதிவிட இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் பல வீடியோஸு ஷார்ட்டு இதெல்லாம் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 70-80 வீடியோஸ், டோட்டலாக பார்த்தா 113 பதிவுகளை நான் துளி யூடியூப் சேனலாக போட்டிருக்கேன். இந்த 113 பதிவில் அதிகமான வாசகர்களுடைய கருத்தை பெற்றது 63,000, கிட்டத்தட்ட 64,000 பதிவு பெற்ற ஒரே ஒரு அதிக ஸ்கோர் பண்ண ஒரு பதிவு ஐயப்ப சுவாமிகள் மாலை போடும்போது சொல்ல வேண்டிய மந்திரமும் மாலை கழட்டும் போது சொல்ல வேண்டிய மந்திரமும். இந்த எபிசோட் மட்டும் 64,000 பக்தர்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. அதை தவிர ஒரு 4 ஐயப்ப சாமி பக்தி இதெல்லாம் போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் அதிகபட்சமா நம்மளுடைய பதிவிலேயே அதிகபட்ச பதிவு பெற்றது அந்த ஐயப்ப சாமியினுடைய எபிசோட் தான். மாலை போடும்போதும் கழட்டும் போதும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள். இதை பார்த்து இந்த அளவுக்கு பெருமளவுக்கு பதிவிட்ட அனைத்து ஐயப்ப பக்தர்மார்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பட் அதே நேரத்தில் இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, பப்ளிக்காக பொதுவாகவே ஐயப்ப சாமி மட்டும் இல்லை மற்றவங்க கூட என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க பதிவு போடுறது மூலமாக, யூடியூப் பதிவு போடுறது மூலமாக நிறைய சம்பாரிச்சிடுறாங்க, இவங்களுக்கு நிறைய இன்கம் இருக்குது அப்படின்னு ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இருந்திருப்பாங்க.
பொதுவாக யூடியூப் பதிவு போட்டு நிறைய சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, சம்பாதிக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது அதுக்கு குறைந்தபட்ச தகுதிகள்லாம் இருக்குது. அந்த தகுதிகள்லாம் ஒரு வியூஸ்ன்னு ஒரு வரும். இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை பார்க்காம, பட்டனை அழுத்தாம பார்த்தாங்கன்னா அது கணக்கில் வராது. பொதுவாக ஒரு வருஷத்துக்கு 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும்னு விதி அப்படி வச்சுங்களேன். இப்போ நான் 1 இயரா இந்த பதிவை போட்டுக்கிட்டே வரேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் 925 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க தவிர அது 1000த்தையே தொடலை. 64,000 பேர் பார்த்த அந்த சாமிமாருடைய பக்தர்களுடைய எபிசோட் கூட ஒரு 10%ல 1% போட்டிருந்தா கூட 6000 சப்ஸ்கிரைபர் உருவாகியிருப்பாங்க. அப்போதான் எனக்கு அதில் ஒரு இன்கம் கிடைக்குமே தவிர சாதாரணமாக இன்கம் கிடைக்காது. இதுவரை இந்த பதிவு மூலமாக நான் எந்த ஒரு இன்கமையும் அனுபவித்ததில்லை. இருந்தாலும் ஏன் போடுறேன்னா, ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த துளி யூடியூப் சேனல் பக்தர்களுக்கும் எல்லாருக்கும் நல்லபடியாக போய் சேரணுன்ற ஒரே குறிக்கோளோட நல்ல நல்ல கருத்துக்களை நாம கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் போடப்படுகிறது. ஆகவே ஆசாமிகளை விட சாமிமார்கள் நினைச்சா இந்த சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ண முடியும். 925 இன்னைக்கு நீங்க ஏதாவது சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பார்த்தீங்கன்னா அந்த 925 26 மாறும். அது நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. இதுல வந்து ஒளிவு மறைவே இல்லை. எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்றாங்க, எத்தனை பேர் டிஸ்லைக் பண்றாங்க, இதெல்லாம் ஒளிவு மறைவு இல்லாத பதிவுகள். நீங்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தினவுடனே அந்த ஒரு இலக்கு கொஞ்சம் பெருசாயிடும். இப்போ 925லேருந்து 26 ஆயிடும். அது நீங்க கண்கூடா பார்க்கலாம். இதுல எந்த விதமான பாரபட்சமும் இல்லை. அதனால தயவு செய்து ஐயப்பமார்களாவது மனசு வச்சு இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பார்த்து அமுக்கி அது மூலமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்க பக்தர்கள்லாம் கன்வே பண்றீங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஆனா யாருமே அதை வந்து பார்க்குறாங்க தவிர சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணாம போயிடுறாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னும் 925லேயே தான் சப்ஸ்கிரைப் இருக்கு. அதனால இது வந்து கம்பல்சரி கிடையாது. கொஞ்சம் இந்த செலவுகள்லாம் மீட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வகையில் இன்கம் இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? ஒரு நியாயமான விஷயம் தானே. எனக்கு ரொம்ப பேராசெல்லாம் கிடையாது. நியாயமான விஷயத்தை நமக்கு கிடைச்சா போதும், இன்னும் கொஞ்சம் பூஸ்டிங் ஆகலாம், இன்னும் கொஞ்சம் நல்ல நல்ல வீடியோலாம் போடலான்றதுக்காக தான் இந்த வேண்டுகோளை ஐயப்பா மார்க்கம் மட்டும் இல்லை, பொதுவாகவே உங்கள் பார்வைக்கு வைத்துள்ளேன். இதை நீங்க பரிசீலிக்க அப்படிங்கிறது நம்புகிறேன். இப்போ நம்ம அந்த ஐயப்ப பக்தர்களுக்கான மூன்றாம் பாகத்தின் பதிவிற்குள் செல்வோம். இப்போ பதிவை பார்ப்போம்.
நான் பொதுவாக ஐயப்ப மாலை போடும்போதும் கழட்டும் போதும் மந்திரம் பதிவிட்டிருக்கிறேன். 18 மந்திரம் 18 சக்கரம் அதெல்லாம் கூட பதிவிட்டிருக்கிறேன். ஐயப்பமார்கள் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விதிகளும் சொல்லியிருக்கிறேன். இனிமேல் ஐயப்ப சாமிகளை எப்படி எப்படிலாம் இருக்கலான்றது வேண்டுகோளாக பதிவிட்டிருக்கிறேன். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போற பதிவுல சில விஷயங்களை உங்களோடு வேண்டுகோளாக வைத்து பதிவிட இருக்கிறேன். இப்ப நம்ம மாலை போடுறோம். முதல்ல அங்கிருந்து ஆரம்பிச்சுக்குவோம். மாலை போடும்போது குருசாமி கிட்ட தான் மாலை போடுவோம் இல்லைங்களா? இப்ப இந்த குருசாமியை தேர்ந்தெடுக்கிறது, உங்களுக்கு மாலை போடுற குருசாமியை தேர்ந்தெடுக்கிறது உங்களுடைய கடமை. சில பேர் கோயில்ல போய், ஐயப்பன் கோயில்ல போய் மாலை போட்டுக்குவாங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க ஏற்கனவே ஐயப்பன் கோயில்ல பூஜை பண்ணிக்கிட்டு தான் அந்த குருமாருக்கு அந்த தகுதி அவசியம் இருக்கும், போட்டுக்கலாம். அப்படி ஒருவேளை உங்க குரூப்லயே ஐயப்ப சுவாமி குருமார்கள் இருந்தால் அவர்கள் மூலம் மாலை போட்டுக்கொள்ளலாம். அப்படியும் இல்லைன்னா தாய் தந்தையரை வணங்கி அவர்களிடம் மாலை போட்டுக்கொள்ளலாம். நான் ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒரு குருசாமி மூலமாக தான் மாலை போட்டிருந்தேன். அந்த குருசாமி ஐயப்பன் சாமி சபரிமலையிலேயே ஒரு மண்டலம் இருக்கிற அளவுக்கு அந்த டையப் இருக்குது அவருக்கு அந்த மலையோட. ஏன்னா அவர் மலையாளத்துல கேரளால இருக்கிற குருமார்கள். ஸோ அதனால அவருக்கு அந்த சபரிமலையோட நெருங்கிய தொடர்பு இருக்கிறதால வருஷா வருஷம் அவர்கிட்ட தான் மாலை போட்டு கிளம்பினேன். ஆனால் அவரே ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாரு, நீங்க இவ்வளோ தூரம் போயிட்டீங்க, நீங்களே மாலை போட்டுங்கன்ட்டார். இருந்தாலும் நான் அவர் சொல்லியபடி என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி ஒவ்வொரு வருஷமும் போட ஆரம்பித்தேன். நான் அவங்க லைவாக இருக்கிற வரைக்கும் அவங்ககிட்ட தான் மாலை போட்டுன்னு ஐயப்ப சாமி மலைக்கு போய் வருவது உண்டு. இப்போ இந்த மாலையை போடுறதுக்கு 3 தடவை போயிட்டு வந்தா போதும் அப்படின்னு மெரிட் பேசிஸ்ல போடக்கூடாது. ஒரு பழுத்த அனுபவம் உள்ளவங்களா இருந்தா நல்லது. இன்னும் ஒரு 18 முறை போயிட்டு வந்திருக்காங்கன்னா அவனுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அந்த 18வது தடவை போகும்போது கண்ணு வைப்பாங்க இல்லையா, தென்னங்கண்ணு. அப்போ ஒரு சீனியாரிட்டி கிடைக்குது. இது வந்து பதவி கிடையாது, பட்டம் கிடையாது. நம்மளுக்கு தெரியணும் அந்த குருசாமி வந்து குவாலிட்டியா இருக்கிறாரு, பல முறை போயிருக்கிறாரு அப்படின்றப்போ நாம மதிக்கத்தக்க குருமார்கள் யாரா இருந்தாலும் அவங்களும் ஒழுக்க சீலரா இருந்தா அவர்களிடம் மாலை போட்டுக்கொள்ளலாம். இதுல சீனியாரிட்டிலாம் கிடையாது. அவருடைய நடவடிக்கைகளை பொறுத்து நீங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இப்ப மாலை போடுறோம். மாலை போடும்போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை போட்டுக்கிட்டோம். அப்படியே மலைக்கு கிளம்புறோம். மற்ற எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், கிளம்பி வந்துடுறோம். நான் இந்த பதிவெல்லாம் இதுக்கு முன்னாடி 2 பதிவு போட்டிருக்கேன். தயவு செஞ்சு அவசியம் ஐயப்பாமார்கள் தெரியாதவங்க அந்த பதிவை மீண்டும் மீண்டும் பாருங்கள், மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ மாலை போட்டுட்டோம், போயிட்டோம், வந்துட்டோம். இந்த மாலை என்ன பண்றது?
அப்போ இந்த மாலையை சில பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே கோயிலில் இருக்கிற மரங்களில் போய் மாட்டிடுவாங்க, கோயிலில் எடுத்து போய் வச்சுடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டில் ஒரு ப்ரைவசியாக இருக்கிற பூஜை ரூம் இருந்ததுன்னா அந்த படங்களில் நீங்கள் போட்டு வைக்கலாம். அது போடுறதுக்கு முன்னாடி அந்த மாலையை கழட்டிட்டு அதை நல்ல ஒரு தண்ணீரில் அலசி ஒரு விபூதி டப்பாக்குள்ளே போட்டு வைக்கலாம். ஏன்னா அது பூர்ணம் முச்சிடக்கூடாது இல்லையா, அடுத்த வருஷம் இந்த மாலையை எடுக்க போகிறோம், அதனால் அது பூர்ணம் முத்திரக்கூடாதுன்றதுக்காக ஒரு விபூதி டப்பாவில் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா படங்களில் மாட்டி வைக்கலாம். தீட்டு இல்லாமல் இருக்கிற ஒரு இடமா இருந்தால் ரொம்ப நல்லது. படங்களை கூட நீங்கள் ஒரு ஏற்கனவே வேஷ்டி துண்டு வச்சிருப்பீங்க, அதில் அப்படியே சுருட்டி வச்சு ஒரு பரணையிலையோ எங்கள் பாதுகாப்பான இடத்துல வச்சு அடுத்த வருஷம் மலைக்கு போகும்போது அந்த படத்தை ஏற்றி வைத்து கும்பிடலாம். அதே மாதிரி மாலையும் கூட நீங்கள் மறுபடியும் அலசி அந்த மாலையை போட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த மாலை போடும்போது சில நேரத்தில் ரெண்டு மாலையாக போடுவாங்க. ஏன்னா ஒரு மாலை போட்டுக்கிட்டு அந்த விரதங்களை அனுசரிக்கும் போது அந்த மாலையில சில வளையங்களை விடுபட்டு போயிடும். சில சேதாரங்கள் ஏற்பட்டு பொழுது அந்த மாலை எங்க கழண்டு விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பய உணர்ச்சி சென்டிமெண்டா வந்துடும். இதுக்காக தான் துணை மாலை என்றது ஒன்று போடுவாங்க. அப்ப முதல்ல ஒரு மாலை போட்டுக்கணும் குருமார்கிட்ட. ஒருவேளை அந்த துணை மாலையும் குருமார்கிட்ட போடலாம், இல்லை அப்பா அம்மா கிட்ட போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டா அந்த மாலைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த துணை மாலை நம்ம கழுத்திலே இருக்கும் இல்லைங்களா? இது ரெண்டாவது. மூணாவது, இந்த மாலை வாங்கும்போது 108 இருக்கான்னு பார்த்துக்குங்க. அது துளசி மணி மாலையா இருந்தால் ரொம்ப நல்லது. அது காப்பர்ல கோத்திருப்பாங்க. இந்த காப்பர் வந்து தண்ணியில பட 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 என்ன ஆகுன்னா சில நேரங்களில் அது நஞ்சு போயிடும். அந்த வளையங்கள் விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்க கான்ஸ்டன்டா வருஷ வருஷம் போகணும் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சிருந்தீங்கன்னா இந்த மாலையை, துளசி மணி மாலையை வெள்ளி கடையில போய் வெள்ளி கம்பி கோத்த துளசி மணி மாலையை வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும், எப்பவுமே போட்டுக்கலாம். இப்போ நான் கூட சில காலங்கள் துளசி மணி மாலை போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் தொடர்ச்சியா போறதுனால வெள்ளியில கம்பி வாங்கி கோத்து அதை ஸ்ட்ராங்கா ஆக்கிட்டு அந்த வெள்ளியில இருக்கிற டாலர், ஒரு பக்கம் விநாயகர் இருக்கும், ஒரு பக்கம் ஐயப்பர் இருப்பார். இந்த மாதிரி டாலரையும் போட்டுக்கணும் பர்மனெண்ட்டாக வச்சுக்கிட்டேன். தொடர்ந்து நான் அந்த மாலையை தான் போடுவேன். துணை மாலை எங்கள் அப்பா அம்மா கிட்ட போட்டு போவேன். இது தொடர்ந்து நடந்துருது. இப்போ நான் இப்போ போறதில்லை, சமீபமாக போறதில்லை. ஏன்னா உடல்நிலை கருதமா சமீபமாக ஐயப்ப சுவாமி மலைக்கு போறதில்லை. அப்போ அந்த மாலையை ஒரு விபூதி டப்பால போட்டு அதை மூடி பண்ணி வச்சிருக்கேன். படங்களை அப்படியே துணி சுற்றி ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சிருக்கேன். இந்த கார்த்திகை மாதம் வரும்போது அந்த படத்தை ஏற்றி வச்சு கும்பிடுவேன், இல்லை அந்த மந்திரங்களை சொல்வேன், 108 நாமாவளி பாடுவேன். இந்த மாதிரிலாம் நான் மாலை போட்டாலும் பாடினாலும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த பிரேயர் பண்ணுறது உண்டு. இது ஒரு விஷயத்துல. அப்போ இந்த மாலை போடுற விஷயத்துலையும் இந்த ரிமூவ் பண்ணும்போது இந்த மாதிரி மாலையை பாதுகாப்பாக வைத்திருங்கள். அதே மாதிரி நிறைய கருப்பு வேஷ்டி, கருப்பு துண்டு, கலர் வேஷ்டிலாம் மீந்துரும். இப்போ வருஷ வருஷம் நம்ம வேஷ்டி எடுக்கும்போது வருஷ வருஷம் மாலை கிடைச்சிட்டே இருக்கும் இல்லைங்களா? இப்போ இந்த மாலையெல்லாம் நிறைய சேர்ந்துருந்து வச்சுக்கோங்க. நிறைய வேஷ்டி இருந்தால் சில பேர் பம்பா நதியிலேயே குளிச்சுட்டு அந்த நதியிலேயே விட்டுறாங்க.
ஒரு காலத்துல பம்பா நதியில டன் கணக்கில் அந்த கருப்பு வேஷ்டி துண்டெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த நதி பாழ்படுற நிலைமைக்கு வந்துட்டு இல்லைங்களா? அதுக்கு நாம ஒரு காலம் காரணமா அமையக்கூடாது இல்லையா? நீங்க ஒருவேளை அந்த வேஷ்டியை தானமா கொடுத்துருங்க. இப்ப நீங்க சபரிமுட்டு வெளில வரும்போது பழனி, சபரிமலை அந்த மாதிரி மற்ற இடங்களுக்கும் போவீங்க இல்லையா? அதனால அந்த கோயில் வாசல்ல நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த துணியை வஸ்திரதானமா கொடுத்துட்டா ரொம்ப நல்லா பயனுள்ள முறையில் இருக்கும். இல்லைன்னா நீங்க கொண்டாந்து வீட்டில் வச்சு அதை சுத்தப்படுத்தி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு கோயிலுக்கு போய் அதை வஸ்திரதானமாக செய்து விடலாம். ஏன்னா சில பேர் கோயிலுக்கு வரும்போது எப்படி கொடுக்கலாமா சார், புண்ணியம் எல்லாம் போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. புண்ணியம் நீங்க நல்ல காரியங்கள் செய்யும் போது அது கூட வரும்போதும் சரி போகும்போதும் சரி எந்த நிலைமையில் செய்தாலும் புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். அதனால புண்ணியம் வராது புண்ணியம் போயிடும்னா நினைக்க தேவையில்லை. அப்ப இந்த மாலை போடுற விஷயத்துல இப்படி இருங்க. வேஷ்டி துண்டுங்கள் இது மாதிரி உபயோகமா இல்லாமல் இருந்தால் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை சில பேர் அந்த வேஷ்டி துண்டை வச்சு வீட்டில் பூஜை பண்ணும்போது அந்த டேபிள் விரிப்பில் போட்டு அதற்குண்டான விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சிருந்து மறுபடியும் அந்த வேஷ்டியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியும் பண்ணலாம். ஒருவேளை உபயோகப்படுத்த முடியாத சூழ்நிலை வரும்போது இந்த மாதிரி வேஷ்டியையும் துண்டையும் தானமாக கொடுத்து விடுங்கள். இப்போ இந்த வேஷ்டி துண்டு மாலை இதெல்லாம் பார்த்துட்டோம் கரெக்டா. அதே நேரத்துல ஐயப்ப சுவாமிகள் கிளம்புன நாள்ல இருந்து ஒழுக்க சீலராக இருந்து மனசுக்கும் உடம்புக்கும் புற தூய்மை வேணும், அகத்தூய்மை வேணும். ரெண்டுத்தையும் சுத்தப்படுத்திக்கிட்டு போயிட்டு வர்ற வரைக்கும் ஒழுங்கா இருந்து குருமார்களுடைய ஆலோசனையை பெற்று வீட்டில் வந்து இல்லைன்னா புறப்பட்ட இடத்துல போய் குருசாமி மூலம் மாலை கட்டிட்டு அந்த சர்க்கிளை கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அது ஒரு சைக்கிள், அந்த சைக்கிளை கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அதனால இந்த ஐயப்பமார்கள் வந்து இப்படிலாம் கடைப்பிடிச்சா இன்னும் சில விஷயங்கள் நல்ல உபதேசங்கள்லாம் இருக்குது. நீங்கள் பழைய வீடியோஸ் போய் பாருங்க, நிறைய விஷயத்த சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வசதி இல்லாதவங்க அன்னதானம் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்க வீட்டில் வசதி இருக்காது. ஒருவேளை வசதி உள்ள மற்ற ஐயப்பமார்கள்லாம் யாராவது பூஜை வச்சிருந்தா அவங்க வீட்டுக்கு பூஜை பண்ற மாதிரி நீங்களே டொனேட் பண்ணி அவங்க வீட்லேயே ஒரு பூஜை நடக்கணும். ஒரு வேளை அந்த சாமி கன்னி சாமியா இருந்து பூஜை போடக்கூடிய வசதி இருந்தால் மற்ற சாமிகள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த கன்னி சாமி வீட்டில் பூஜை போட்டால் மிகவும் புண்ணியமாக இருக்கும். அதனால நிறைய விஷயங்கள் இந்த மலைக்கு போற விஷயத்துல இருக்கு. அதனால இந்த விஷயத்தெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல சில விடுபட்ட விஷயங்கள்லாம் இருக்கலாம். ஒருவேளை அது ஞாபகத்தில் வரும்போது மீண்டும் இந்த பதிவை சந்திப்போம்.
அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை யாவற்றையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் அரிகசுதன் ஆனந்த சித்தன் என் ஐயப்பன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.